Hello friends, welcome to my channel. உங்களுக்கு என்ன வீடியோவில் காமிக்கிறேன்னா, பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு பருப்பு, கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கேன் ரெண்டு மணி நேரம். இதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, இது இஞ்சி கொஞ்சோண்டு, அது இது பருப்போடு அரைக்கிறதுக்கு. இதெல்லாம் குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு மிக்சி ஜாருக்கு போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு, சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா பெசரி உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த அப்பளம் வறுத்த எண்ணெய் கொஞ்சம் இருந்தது, அதிலே குழம்ப தாளிச்சிருவோம். இந்த மழைக்கு இந்த பருப்பு உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்டோம்னா. நல்லா புளிப்பு காரம் வச்சு எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கடுகு, வெந்தயம், நல்லா வெடித்து வந்துச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயமும் கலந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன்.
அதோட பூண்டு பூண்டு நிறையா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வடை அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு வதக்கிக்கலாம். இந்த புளி கரைச்சி அதில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கிட்டு அதில் கலந்த அதை எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இந்த இது மிக்சியில் அரைச்சது அந்த தண்ணியும் கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். இன்னும் இன்னமும் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். ஏன்னா அப்புறம் கொஞ்சம் திக்காகிடும் குழம்பு. அப்படியே உருண்டை குழம்புங்கிறதுனால உருண்டை அப்படியே இழுத்துக்கும் குழம்ப, பருப்பு உருண்டை. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே உருண்டையை உருட்டி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வருது. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டுறேன். லேசாக அப்படியே கலக்கி விட்டுட்டு அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். அது அந்த சூட்டில் நல்லா வெந்துடும் உருண்டை.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா அப்படியே நல்லா வந்து மேலே அப்படியே கிளம்பி வந்துட்டு பாருங்க உருண்டையெல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பருப்பு உருண்டை குழம்பு இந்த மழைக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை சுண்டுவாங்க. ஆனால் இந்த மழை நேரத்தில் முருங்கைக்கீரை செய்கிறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.